Delta weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தில் மழைப்பொழிவு எவ்வாறு அமையும், வடகிழக்கு பருவமழை ஜனவரியிலும் நீடிக்குமா என்பது குறித்தெல்லாம் விரிவாக இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். தற்போது வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் ஈரப்பதம் மிகுந்த கீழ்த்திசை காற்றின் போக்கு தமிழகத்தில் ஊடுருவ துவங்கியிருக்கு. இதன் விளைவாக டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா டெல்டா கடலோர பகுதிகள், அதாவது நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் லேசான மிதமான மழை பதிவாயிருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல, அடுத்து வரக்கூடிய நாட்கள் குறிப்பாக பார்த்தோம்னா டிசம்பர் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த ஈரப்பதம் மிகுந்த கீழ்த்திசை காற்றின் போக்கு தமிழகத்துல ஊடுருவும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தமிழகத்தில் அடுத்த அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல தினசரி லே மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். குறிப்பா கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்லையும், தென் கடலோர மாவட்டங்களான ராமேஸ்வரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களின் கடலோ கடலோர பகுதிகளிலையும் லேசான மிதமான மழை அடுத்த மூன்று நாட்கள் எதிர்பார்க்கப்படுது. ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழையும் பதிவாகலாம். தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்களை பார்த்தோமானால் ஒரு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஓரிரு இடங்கள்ல லேசான மிதமான மழை இருக்கும். ஒட்டுமொத்தமாக பெரிதாக உள் மாவட்டங்கள்ல தற்போதைக்கு மழை வாய்ப்பு இல்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாக இந்த காற்றழுத்த தா ஈரப்பதம் மிகுந்த கீழ்த்திசை காற்று தொடர்ந்து ஊடுருவும் போதே காற்று சுழற்சி ஒன்று தென் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் இம்மாத இறுதியில டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வாக்குல உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை இம்மா இம்மாத இறுதி நாட்கள்ல தீவிரமடையக்கூடும். அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகள்ல தீவிரம் அடைந்து இந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல கனமழையும், ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும், ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை மற்றும் பாபநாசம், மணிமுத்தாறு போன்ற பகுதிகள் எல்லாம் இம்மாத இறுதி நாட்களான டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகள்ல அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலையும் இம்மாத இறுதி நாட்கள்ல பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களையும் இம்மாத இறுதி நாட்கள், அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகள்ல பரவலாக கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த ஆறாம் சுற்று மழையினால் பாதிப்பு ஏற்படுமா, ஏற்கனவே வந்து புதுக்கோட்டை பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா என்பது குறித்தான ஒரு கேள்விகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆறாம் சுற்று பருவமழையை பொறுத்தளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது கிடையாது. குறிப்பா டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள்ல பாதிப்பு எதிர்பார்க்க முடியாது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும், தூறல் சாரல் வில நிலவும். இதன் விளைவாக பூச்சி தாக்குதல் அதிகமாகலாம் பயிர்கள்ல. ஏன்னா ஒரு ஒண்ணு தெளிவான வெயில் இருக்கணும், இல்ல கனமழை இருக்கணும். இரண்டும் இல்லாம வான மேகமூட்டத்துடன் காணப்படுவது, தூறல் சாரல் மிதமான மழை பதிவாவது பூச்சி தாக்குதலை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் டெல்டா மாவட்டங்கள்ல இல்ல. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மாத இறுதியில அதீத கனமழை எதிர்பார்க்கப்படுது. கடந்த சுற்றுல பதிவான மழை போல ஒரு பெருமழை பதிவாகாது. ஆனா தென் மாவட்டங்கள், குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தற்போது பத்து சென்டிமீட்டர் மழை பதிவானாலே அங்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதன் அடிப்படையிலும் தென் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களின் அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி இருப்பதன் காரணமாகவும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இருந்த போதிலும் வரக்கூடிய நாட்கள்ல எத்தனை சென்டிமீட்டர் மழை பதி பதிவாகும் என்ற ஒரு தெளிவு நிலை கிடைக்கும். அதன் அடிப்படையில தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நான் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை வெளியிடுகிறேன். ஆஹ் தற்போதைய நிலையில தென் மாவட்டங்கள், குறிப்பா குற்றாலம், தெ தென்காசி, தேனி, தேக்கடி போன்ற பகுதிகளுக்கு இம்மாத இறுதி அடுத்த ஆண்டு துவக்கத்தில் வந்து சுற்றுலா செல்லும் திட்டம் இருந்தால் அதை வந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று, ஜனவரி ஒன்று ஆகிய தேதிகளில் ஒத்திவைப்பது நல்லது. அதே போல சபரிமலை செல்லும் பக்தர்களும் தங்களது திட்டத்தை வந்து டிசம்பர் ஜனவரி இரண்டாவது வாரத்திற்கு அல்லது டிசம்பர் இறுதிக்குள்ளாக இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னதாக வைத்துக் கொள்வது நல்லது. பெரும் மழைப்பொழிவு நிகழப்போவதில்லை. ஏற்கனவே பெருமழைப்பொழிவு நிகழ்ந்திருப்பதன் காரணமாக தற்போது மிக கனமழை பெய்தாலே அந்த பகுதிகளில் பாதிப்பு அதிகமாக இருக்கும். அந்த பகுதிகளில் போக்குவரத்தில் இடைஞ்சல் ஏற்படலாம். இதன் அடிப்படையில தான் தற்போதைய நிலையில இந்த ஒரு முன்னறிவிப்பை நான் வெளியிடுகிறேன். இது வரக்கூடிய நாட்கள்ல இது குறித்தான தெளிவு நிலை கிடைக்கும். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி இருக்கக்கூடிய ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வரை தீவிரமடையாமல் மிதமான மழைப்பொழிவு கொடுக்கும். ஒரு சில இடங்கள்ல கனமழையை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் தீவிரமடையக்கூடும். டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்துல தென் மாவட்டங்கள்ல, தெற்கு உள் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், தெற்கு தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தீவிரமடைந்து பரவலாக அநேக இடங்கள்ல கனமழையும், ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும், ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் கொடுக்கும். இந்த மழை அளவுகள்லாம் வரக்கூடிய நாட்கள்ல மேலும் உறுதி செய்யலாம். எவ்வளவு மழை பதிவாகும், எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிகமாக பதிவாகும் என்பது குறித்தெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல நான் வந்து தெளிவான அறிக்கை வெளியிடுகிறேன். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல சீரான மழைப்பொழிவு இருக்கு.
பயிர்களுக்கு ஒரு தேவையான மழைப்பொழிவாக அமையும். அதே சமயத்துல இந்த மழைப்பொழிவு மேகமூட்டத்துடன் கூடிய ஒரு வானிலையுடன் தொடர்ந்து சாரல் மிதமான மழையாக பெய்வதன் காரணமாக பூச்சி தாக்குதலை அதிக அதிகரிக்கலாம் என்ற ஒரு நிலை. அதே போல பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ள இருக்கும் விவசாயிகள் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நீங்க மேற்கொள்ளலாம். டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மழையின் தாக்குதல் தாக்கம் சற்று குறைந்திருக்கும். டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி ஐந்தை விட இருபத்தி ஆறுல வந்து தமிழகம் முழுவதுமே மழைப்பொழிவு சற்று குறைந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் வடகோடி மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், வடகோடி மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முதல் வாரத்திலையும் வடகிழக்கு பருவமழை மீண்டும் வந்து தீவிரமடைவதற்கான சூழல் இருக்கு. அசாதாரணமாக குளிர்காலத்திலும் பருவமழை நீடித்து பெய்வதற்கான சூழல் இருக்கு. அதாவது மேற்கத்திய காற்றும் கிழக்கத்திய காற்றும் சந்தித்து சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டிய டெல்டா மாவட்டங்கள்ல ஜனவரி முதல் வாரத்துல ஜனவரி இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து தேதிகள்ல கன மிக கனமழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை ஜனவரி ஏழாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். அதன் பிறகு படிப்படியாக குறைந்து ஜனவரி பத்தாம் தேதி வாக்குல ஒட்டுமொத்தமாக வந்து தமிழகத்தை விட்டு விலகுவதற்கான சூழல் இருக்கு. ஜனவரி முழுவதும் வடகிழக்கு பருவமழை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா ஜனவரி முதல் வாரத்துல வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. அதற்கு முன்னதாக ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தென் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள்ல பரவலாக நல்ல மழைப்பொழிவையும், வடகோடி மாவட்டங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் ஏற்படுத்தும் என என எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து தினசரி அறிக்கைகள் வழங்கப்படும். கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி.